இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்காக எழுந்து நில்லுங்கள், நீதிக்கு சாட்சி சொல்லுங்க. அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, ஆனா வேலை என்னவா இருக்கணும்? நீதிக்கு, நீதினா என்னன்னு சாட்சி சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கணுங்கிறான். அந்த இடத்துல என்ன சொல்ற, நாலு முப்பத்தஞ்சுல இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீதிக்காக எழுந்து நில்லுங்க. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு நில்லுங்கன்னா அப்படியே இங்க வந்து உல்டா, நீதிக்காக எழுந்து நில்லுங்கள், அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்லுங்க. நீதி பண் நீங்க நீதியா நீதியை நிலைநாட்டும் போது அல்லாஹ்வுக்கு சாட்சியாக அது அமையும் இப்படி சொல்றான். அந்த இடத்துல என்ன சொல்றான், நீங்க அல்லாஹ்வுக்காக ஒரு வேலை செய்யும் போது அது நீதியா அமையும் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் வேற நீதி வேற இல்லைன்னு அர்த்தம். நீங்க அல்லாஹ்வை மறுத்தாலும் சரி நீதியை மறுத்தாலும் சரி நீங்க காஃபிர் தான் மறுமையில. அப்ப இந்த வேலை இப்போ இதுலயும் வந்து நம்ம டீப்பா இந்த பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, யா அய்யுஹல் லஸீன ஆமனு கூனு ஹவ்வா மீன, ஹவ்வா மீன் அதாவது வந்து ஹியாம் அப்படின்னு வருது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிலைநாட்டுங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து பல்வேறு போடுறாங்க. எல்லாமே அடக்கம் இதில், நிலைநாட்டுறதும் அடக்கம். ஒரு அதாவது வந்து ஒன்று தூ ஒரு குச்சி கொண்டு வந்து நடுறதும் இதில் அடக்கம். நட்டு வச்சுக்கிற குச்சியை கீழே உழாம பார்த்துக்கிறதும் இதில் என்ன ஆயிரும், கன்க்ளூட் ஆயிரும். அப்போ இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்கிறான், அதை வந்து நட்டு இருக்கிற மாதிரியே பார்த்து அந்த தராசு நேராக இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க, அதை மெயின்டைன் பண்ணுங்க. இது செஞ்சாதான் அல்லாவுக்காக நீங்கள் செஞ்ச மாதிரி ஆயிரும், இது செய்யும் பட்சத்தில் தான் என்னை நம்பின மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அந்த இடத்துல அல்லாவுக்காக எந்திரிச்சு நில்லுங்க. இப்போ இந்த நில்லுங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இடத்துல குரான்ல வேற இடத்துல அல்லாஹ் சொல்றான், எழுந்து எச்சரிக்கை செய்வீரா. எழுபத்தி நாலாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், ஹும் ஃப அன்சிர், எந்திரி. இந்த போர்த்தி கொண்டிருப்பவர்னு வரும் பாருங்க. என்ன அப்போ யாயுல் முத முசம்மில் ஒன்று வரும், யாயுல் முத்தசிர்னு ஒன்று வரும். எழுபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா கும் இல்லைல், எந்திரி, இதே எழுப்பு தான், என்ன தூங்கிட்டு எந்திரி. அப்போ இதே தான் அல்லாஹ் இங்கேயும் சொல்றான். இங்க டோட்டலா சொல்றான் உம்மத்தை பார்த்து எந்திரி. இப்போ எந்திரிக்கிறதுக்கு மீனிங் என்ன தெரியுமா? அவர் எழுந்தார், அநியாயத்தை வந்து அநியாயத்தை கண்டு பொங்கி எழுந்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்திரி, சேர்ல உட்காந்துட்டு இருந்து எந்திரிச்சாருன்னு அர்த்தம் இல்லை. காலமெல்லாம் அதற்கு எதிராக தன்னுடைய அந்த போராட்டம், அதாவது அதுக்காக அதை ஒழிப்பதற்காக, அதை நிலைநாட்டுவதற்காக, அதுக்காக அவருடைய வாழ்க்கையை செலவு பண்ணாதான் அது எந்திரிச்சு நிற்கிறதுன்னு அர்த்தம். நாம இன்னைக்கு ருக்கூல இல்லை, சஜிதால இருக்கும். என்ன ருக்கூல ஒரு ஒரு பேட்ச் இருந்துச்சு, இன்னைக்கு வந்து என்ன சஜிதா. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, எந்திரிச்சு நிற்கிறவன் போ பல போர்வை இன்னைக்கு போத்திட்டு போத்தி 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 என்ன நாத்திகத்தை போத்தி, செக்யூலரிசத்தை போத்தி, இதை போத்தி, அதை போத்தி, ஏகப்பட்ட கஃன் போட்டு மல்டிபிள் கஃன்ல நம்ம படுத்துட்டு இருக்கோம். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான் பாருங்க, எந்திரிங்கிறான். அந்த இடத்துலையும் பெருசா அதை சொல்றேன், அல்லாவுக்காக எழுந்தீங்க. அப்போ அல்லாவுக்காக சாட்சி சொல்லுங்க. அப்ப அல்லாவை எப்படி இந்த மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும்னு அல்லாஹ் சொல்றான். முது முதுகெலும்பு இல்லாதவர்கள்பாங்க. யாரையோ பார்த்து என்ன ஒரு கட்சி சஜிதா பண்றதுக்குன்னு ஒரு கட்சி இருந்துச்சு இல்லையா, அந்த கட்சியில் கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, முதுகெலும்பு இல்லாதவங்க தடை பாருங்க, முதுகெலும்பு இல்லாமல் இருக்கும் முதுகெலும்புலாம் இருக்கும். இப்போ மீனிங் என்ன? நிமிர்ந்து நிற்க முடியலன்னா அது முதுகெலும்பு இல்லாதவர்கள். அப்போ அது அல்லாஹ் சொல்கிறேன், இங்கே இங்கே ரெசிஸ்டன்ஸே கிடையாது. இங்கே வந்து என்னவா இருக்கு? மெர்ஜ் இருக்கும். ஐயோ உங்களுக்கு ஓரஞ்சாரமாக விட்டுருங்க. அவங்க சிறுபான்மை இந்த ஆர்குமெண்ட் எங்கே நான் இது வந்து பேசுகிறேங்க. கொள்கை இருக்கிறவங்க இந்த ஒப்பாரியெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. சிறுபான்மை பெரும்பான்மை அந்த ஆர்குமெண்ட்லாம் கிடையாது. அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, நீதி நிலைநாட்டும் போது அல்லாஹ் வந்து இப்போ இது எதுக்காக எதுக்காகன்னு ரீசன் தேடுறீங்கள, அந்த ரீசனை போய் தேடும்போது பாருங்க அல்லாவுக்காகன்னு வரும். அப்போ வந்து ஓ இப்படி ஒருத்தன் இருக்கிறானா, இவனுக்காக ஒருத்தன் இவ்வளோ தூரம் அர்ப்பணிக்கிறானா, அப்போ ஆள் இல்லாமல் அர்ப்பணிப்பாங்களா? அப்புறம் ரசூல்லா வந்து இவ்வளோ தூரம் செல்வங்கள் கிடைச்சி அதை பண்ணி இதை பண்ணி தனக்காக எதுவுமே சேர்க்காத பட்சத்தில் அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு நீங்கள் வைப்பீங்க? ஒன்றும் போய் இவ்வளோ போர்களில் கலந்துக்கிட்டாங்க, என்னத்தை என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க? அவங்க பங்குண்டு அல்ல ஒரு மேஜர் பல்காக கொடுக்குறான். அந்த பங்குகளும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு கொடுத்துறாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லாம் வந்து ஒதுக்குறான் ஹுமுஸ். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, சார் காலையில் வந்துச்சுன்னா ஈவினிங்குள்ளே நான் எல்லாம் உங்களுக்கே கொடுத்துருவேன், நான் அதை வந்து பயன்படுத்திக்கவே மாட்டேங்கிறேன். இப்போ அப்பட்டமாக ரீசன் தெரியுது, உலகம் முழிக்குது, உள்நோக்கம் கற்பிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, ஆறு சிறுமி கல்யாணம் பண்ணாரு, அதை பண்ண, அது ஒரு பர்பஸ் கிரியேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து உலகம் வந்து என்ன சொல்றாங்க, அது வந்து இண்டிவிஜுவல் லைஃப்ல என்ன வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. சொசைட்டிக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாருங்க. அதே தான் இங்கே பாருங்க, எதுக்காக இவ்வளோ செஞ்சிருப்பாங்க, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தன்னுடைய சித்தப்பாவை இழந்து, தன்னுடைய சகோதரர்களை இழந்து, சொத்து இழந்து, எல்லாத்தையும் இழந்து, தன்னுடைய ஃபேமிலியும் வந்து அதில் ஈடுபடுத்தி ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்காங்க. சில ஃபேமிலிகள் வந்து தாய்க்களுடைய ஃபேமிலி யாருன்னே தெரியாமலே போயிடும். என்ன அவருக்கு ஒரு இப்படி அது பார்த்தீங்கன்னா அந்த ரூட்லேயே போக மாட்டாங்க, அவங்க தனியாக இருப்பாங்க. அது அது தொழில் வேற வாழ்க்கை வேறங்கிற மாதிரி இதை தொழிலாக பார்க்குறாங்களாட்டு என்ன அதில் வந்து செலுத்தவே மாட்டாங்க. அது அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாவை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நீதியை நிலைநாட்டுங்க. நீதியை நிலைநாட்டினீங்கன்னா அல்லாவை தெரிஞ்சுக்குவீங்க. இது இல்லாத பட்சத்தில் உங்கள் பஜனை வந்து அவங்கள காண்டாக்கும். இப்படி ஒரு அல்லாஹ் இருக்கிறான், எதை பற்றி அவனுக்கு கே கவலை கிடையாது, ஆனால் பலசாலி. எவ்வளோ அநியாயம் நடந்தாலும் கண்டுக்க மாட்டான், ஆனால் பலசாலி. ஆனால் அநியாயம் அவனுக்கு பிடிக்காது. எப்படி அவன் வந்து எதையும் சாதிக்க முடியும், ஆனால் அநியாயத்துக்கு எதிராக ஒரு துரும்பு கூட அல்லாஹ் கிள்ளி போட மாட்டான் அப்படிங்கிறது. அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நீதியை நிலைநாட்டுங்கள். நம்ம என்ன பண்ணிட்டோம், அல்லாஹ் மட்டும் எடுத்துக்கிட்டோம், அவனுக்கான பஜனை மேட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டோம். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, எப்படி அதில் வந்து உண்மையான கடவுளை வணங்க வேண்டுமா, Only visiting card, squid game visiting card மாதிரி நம்ம விசிட்டிங் கார்டு அங்கங்கே சப்ளை பண்ணுறோம். வாங்க வாங்க கேம் விளாட்லாம். அந்த கேமில் போனீங்கன்னா நரகம், இந்த கேமில் வந்தீங்கன்னா சொர்க்கம், பப்ஜி. அப்படி அந்த ப்ளூ டவுன் ரெட் டவுன் வச்சுட்டு அங்கங்கே ஆள் சேர்க்குற அந்த ஸ்டால்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லா இடத்துலையும் அந்த ரெப் வந்து சுற்றிட்டு இருப்பார், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் சுற்றிட்டு இருப்பாங்க. முதல்ல நீங்கள் எங்கே போறீங்கன்னு தெரில. அதில் வந்து நீதி பிரித்தா அல்ல அல்ல எப்படி அது கம்பைன் பண்ணுறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ், நிசாலையும் வந்து கொண்டு வரான், இங்கேயும் கொண்டு வரான். அங்கே ஒரு செக்கு, இங்கே ஒரு செக்கு, இங்கே ரெண்டும் மிக்ஸு, இது ரெண்டும் மிக்ஸு. நீதி எடுத்துட்டீங்கன்னா நீ அல்லாவை வந்து நீ பார்க்க முடியாது. அப்புறம் அதனால தான் நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சவுதியில் நீங்கள் என்னதான் அந்த இஸ்லாமை உலகத்துக்கே காட்டினாலும் ஒரு பய கண்டுக்க மாட்டாங்க.
போருங்க, ஜம்ஜம் தண்ணி எப்படிப்பட்டது தெரியுமா, அதுல வந்து பாக்டீரியா இல்லை, அதனால இஸ்லாத்தை ஏத்துக்க. கிணறு வந்து வந்துருச்சு அப்படின்னு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எங்க எங்க வீட்டுக்கு பின்னாடி தான் ஆறு இருக்கு, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிட்டு சொல்றோம், போயிட்டு வாங்க. என்ன அப்படி வந்து நீங்க அல்லாஹ் வந்து நீங்க ஓ அன்றே சொன்னது குரான், அதனால நம்பணுமா? ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், ஆனால் சர்டிஃபிகேட்னா கொடுக்குறோம், பரவாயில்லப்பா, அவன் ப்ரொடக்ஷன் அருமையாக இருக்குப்பா, வேணா கலீலியோடைய அந்த சாதனைக்கு பதிலாக வேணா உங்கள் சாதனையை வந்து நாங்கள் எழுதிக்கிறோம். முதல் முதலில் பூமி உருண்டை என்று கடி கண்டுபிடித்தவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுங்க. முதல் முதலில் விண்வெளி பயணம் மேற்கொண்டார், எல்லாம் அந்த சிறப்பெல்லாம் எழுதிக்கங்க. ஆனால் உங்களை ஏன் ஃபாலோ பண்ண, அதை சொல்லு, உங்களை ஏன் ஃபாலோ பண்ணணும், உங்கள்கிட்ட என்ன இருக்கு, ஏன் உங்க இதில் நாங்கள் சேரணும், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் வந்து அதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கவுண்டர் இவங்க வச்சிருக்காங்க, புஷ்பக விமானம் இருக்குது, அது இருக்குது, அப்போ அடிச்சுக்க எது பெருசுன்னு அடிச்சுக்க, டம்மு டம்மு டம்முன்னு ரெண்டு பேரும் கத்துறாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை. எதுவுமே மக்கள் வந்து காதலை போட்டுக்கிறது இல்லை. அந்த இந்த உலகத்தை வந்து உற்று நோக்குறாங்க பாருங்க, அந்த ஒரு அக்கறையோட பார்க்கக்கூடியவங்க இருக்காங்களே, அவங்க மத்தியில நாம வந்து ஒரு செல்லா காசு, அதனால நம்மளை கேர் பண்ணவே மாட்டேன். நீதியை நிலைநாட்டுங்கள் நல்லா சொல்லும்போது நீதின்னு ஒன்று இருக்கும்போது அநீதின்னு ஒன்று இருக்கும். அப்போ அது என்னன்னு கண்டுபிடிக்கும். அநீதின்னு ஒன்று இருக்கும்போது அநீதி செய்கிறவன்னு ஒரு கூட்டம் இருக்கும், புரியுதா? இப்போ அந்த கூட்டம் கோச்சிக்கும். நீதி நிலைநாட்டுறது வேணா பாதிக்கப்பட்ட கூட்டத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு வேணா அது விரும்பும். நீதி நிலைநாட்ட பண்ணும். உங்களுக்கு ஒரு பொருள் அபகரிக்கப்பட்டுருச்சுன்னா நீங்கள் நீதி நிலைநாட்டுறதுக்கு நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்து ஆசைப்படுவீங்க. அபகரிச்சவன் என்ன சொல்லுவான், இந்த என் கேஸ் வந்து வந்துடவே கூடாது, நம்பர் வந்து கோர்ட்டில் வந்து ஆயிரவே கூடாது, வாய்தா வாங்கிட்டே இருக்கும். அப்போ அதனால வந்து அவன் என்ன பண்ணுவான், நீதி வந்து நிலைநாட்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு போயிடும். அப்போ அப்படி ஒரு கூட்டம் இங்கே இருக்கும்போது இன்னைக்கு நம்ம எடுத்த ரூட் என்ன, அநீதியை பற்றி பேசினா அநீதி இழைப்பவர்களுக்கு கோபம் வரும், அதனால இவர்களுடைய கோபம் வந்துச்சுன்னா நம்முடைய துனியா அழிஞ்சிரும், அதனால அவங்களுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. அதனால இவங்க நீதி நிலைநாட்டணும்னு சொல்றதே இல்லை. எங்கேயாவது சைட்லேருந்து வந்துச்சுன்னு சும்மா எங்களுக்கு தெரியாதா, தெரிஞ்சு நாங்கள் ஏன் டெக்னிக்கலாக நாங்கள் நீதி நிலைநாட்ட தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், உங்கள் சூழ்நிலை அதுன்னு நாங்கள் மட்டும் நரகத்துக்காக போகிறோம். அதான் ஆல்டர்னேட் ஆப்ஷன் வச்சிருக்கிறோம்ல, நோன்பு ஜக்காத் ஹஜ்ஜெல்லாம் வச்சிருக்கிறோம்ல, அதை தூக்கி கொடுத்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் சொர்க்கத்துக்கு போயிடலாம். நீதி வந்து கம்பல்ஷன் நல்லா சொல்ல சொல்கிறான், கம்பல்ஷனுங்கிறான் அல்ல, எந்திரிங்க நில்லுங்க, அதுலேயே பாதையில் இருங்கங்கிறான். அந்த வாங்கின வாக்குறுதி மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கேரண்டி சைன் சிக்னேச்சர் பண்ணியிருக்கீங்க, இவர் அல்லாவுடைய ரசூல்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அல்லாஹ் சொல்கிறான், இதில் எதுலையும் அல்லாஹ் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டான். இது கட்டாய கடமை. குரான்ல எங்க இருக்கு? இதுதான் குரான், குரான்ல இருக்கு. நீங்க ஹதீஸ்ல ஆதாரம் அவங்க ரசூலோடைய வாழ்க்கையை பார்த்துக்கங்க, குரான்ல திரும்பின பக்கமெல்லாம் இதுதான் இருக்கு. அப்போ அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள பகைமை உங்களை நீதியிலிருந்து வழி தவற செய்து விடக்கூடாது. ஒரு குரூப் மேல இருக்கக்கூடிய அந்த பகைமை என்ன பண்ணிடக்கூடாது, அதனால நீதியிலிருந்து நீங்க வந்து தவறிவிடக்கூடாதுங்க. அதே அந்த இடத்துல இதே ஆயத்து அங்க இதுல வரும் இல்லையா, அன்னிசால அந்த இடத்துல என்ன சொல்லுவான், ஒரு கூட்டத்தார், அதாவது உங்களுடைய தந்தையருக்கு எதிராகவோ உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராகவோ இருந்தாலும் அந்த இடத்துல நீதி செலுத்தணும்னு நல்லா சொல்லியிருப்பான். இப்போ நீதி வந்து ஒருத்தன் தவறும், எங்க தவறுவான்னா ரெண்டு இடத்துல. ஒன்று அதிகபட்ச பாசம், அதிகபட்ச கோபம். இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம என்ன வெறுப்பு விருப்பு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, விருப்பு வெறுப்பு இல்லாத விமர்சனம் அப்படிம்பாங்க. அது ஒரு சார்பு நிலை எடுக்கக்கூடாது, விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமமாக நீதியாக வந்து நாங்கள் அணுகுறோம். அவன் எனக்கு பிடிக்காதுதான், ஆனால் இவன் சொன்ன இந்த விஷயம் கரெக்டு அப்படிம்போம். ஸோ அது மாதிரி வந்து நீ உலகமாக தானே விரும்புது, விருப்பு வெறுப்பு இல்லாமல் யாரையும் விமர்சிக்கணும். ஒரு ஆட்சி இருக்குது, ஒரு யாரோ இருக்கட்டும், ஒரு ஒரு பொதுவில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு திட்டம் வருது, ஒரு பட்ஜெட் வருது, எல்லாத்தையுமே என்ன சொல்கிறாங்க, காழ்ப்புணர்ச்சி எதிர்கட்சினாலே வெறுக்கணும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது, விருப்பு வெறுப்பு இல்லாத விமர்சனங்கள் இருக்கணுங்கிற. அப்போ அந்த அல்ல என்ன சொல்கிறான், ஒரு கூட்டத்தார் மீது உங்கள் கொண்டுள்ள பகைமை அது வந்து என்ன பண்ணிடக்கூடாது, வெறுத்து. உதாரணத்துக்கு ஒரு கேஸ் வருது, இந்த கேஸில் நல்லா தெரியும் நம்ம நம்ம சைடு தான் மிஸ்டேக் இருக்குன்ட்டு. அப்போ அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட் வர்ற இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அது நம்மளாச்சே, பாதிக்கப்படுறது நம்மளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அதை மறைக்க போவோம். இதன் காரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், நீதி தவறுவோம். அல்ல அந்த இடத்துல அங்கே ஆப்பு வைக்கணும். பாசத்தின் காரணமாக நீதியை மறைக்கூடாது. என்ன இருக்கும் உள்ளது உள்ளபடி பேசும். அதுதான் நம்ம இங்கே சொல்கிறோம். மன்னராட்சினா என்ன, உள்ளது உள்ளபடி சொல்கிறது தான் நம்ம வேலை. அது மன்னராட்சியை கொண்டு வந்தவர் எவ்வளோ பெரிய புனிதர் தெரியுமா, அவருடைய அந்தஸ்து என்ன தெரியுமா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அதனால தான் நீதி தேவதைக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க சிம்பாலிக்கா கண்ணில் கருப்பு துணி போட்டு வச்சிருக்காங்க. அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இதனால என்ன ஏற்படுது, என்ன ஏற்படாது, இஸ்லாம் நீதி பேசுதுன்னு நம்ம உலகம் வந்து புகழத்தான் செய்யும், வேறெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி வெறுப்பு, ஒரு கூட்டத்தார் மேலே வெறுப்பு வந்தவுடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எதிராகவே சட்டங்களை நிறைவேற்றுவாங்க. அல்லது வே இவன் மேலே வெறுப்பு வந்து கேட்டால் என்ன பண்ணுவாங்க, ஆமாங்க இவன் மேலே தாங்க தப்பு நான் பார்த்தேன் அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரி அப்போ கவர்மெண்ட்டுடைய பாலிசி எப்படி இருக்கணும்னு நல்லா சொல்கிறாங்க. ஒரு கூட்டத்தார் மேலே வெறுப்பு கொண்ட ஒரு பாலிசி உங்களுக்கு இருக்கக்கூடாது, ஒரு கூட்டத்தார் மேலே ஃபேவரிசமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு அனுபவிக்கிறோம்ல, வக்ஃபு திருத்த மசோதா, தலாக்கு மசோதா, அப்புறம் அடுத்து என்ன பொது சிவில் சட்டமா நல்லா வரும். இப்போ இங்கே வரும்போது விமர்சனம் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், நீதி நிலைநாட்டு. நீங்கள் நிலைநாட்டில் ரசூலோட ஃபேமிலிக்கே நீங்கள் நீதி நிலைநாட்டில் என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு பேசுறதுக்கு? யார்கிட்ட போய் பேசுறீங்க? ரசூலோட குடும்பத்தினருக்கு செஞ்ச அநியாயத்தையே வந்து வக்காலத்து வாங்கிட்டீங்க. உங்க கண்ணு அந்த அளவுக்கு அவிஞ்சு போச்சு. தீனுக்கு தீனோட நீங்க உங்களுடைய சின்சியாரிட்டி இவ்வளோதாங்கிறது வண்டவாளம் உங்களுக்கு தண்டவாளம் ஆகி போச்சு. எதை வச்சு அப்புறம் அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நீங்க எந்த ஆங்கிள் வந்து நீங்க விரும்புறீங்க? அதுதான் ரசூல்லா வந்து அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன்ற. எதுக்கு இந்த டயலாக் சொல்றாங்க? பாசம், அதாவது இந்த குறைஷி பாசம், ஊர் பாசம், குலப்பாசம் இதெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வராதீங்க. அது அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது யாரு? ரசூல்லாக்கு ரொம்ப செல்லமான உசாமா ரலியல்லாஹு. அவங்கள இதுக்கு முன்னாடி அப்படி திட்டி பார்த்ததில்லை.
ரசூல்லா கிட்ட இவங்க திட்டு வாங்கி பார்த்ததில்லை, ஃபாத்திமா அளவுக்கு நேசிச்சு யாருக்கும் பார்த்ததில்லை. ஆனால் எக்ஸாம்பிள் ரசூல்லா எப்படி செட் பண்றாங்க, ஃபாத்திமா இருந்தாலும் விட மாட்டேன், அது கொண்டு வந்தது உசாமாவா இருந்தாலும் நான் விட மாட்டேன், நீதி தான் நான் பார்ப்பேன். இப்போ இந்த மனோ இச்சை, பாசம், கோபம், இந்த மூணு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷன் என்ன பண்ணிடும், நீதியிலிருந்து வ- வழி தவற வச்சிடும். நீங்கள் நீதி செலுத்துங்கள், இதுவே இறையச்சத்திற்கு மிக பொருத்தமானது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்கள், நீங்கள் செய்வனவற்றை முழுமையாக அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நீதி செலுத்துங்கள், இதுதான் தக்வாவுக்கு நெருக்கமானது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்கள். அப்ப நீதி செலுத்தணும் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். நாளைக்கே நீங்க நீதியெல்லாம் வந்து செலுத்திட முடியாது. என்ன, மனித குலம் வந்து பத்தாயிரம் வருஷமா நீதியை வந்து நிலைநாட்ட முயற்சி பண்ணி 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 சில காலங்களில் தான் அங்கங்கே நீதி நிலைநாட்டப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்றது, நாங்கள் இப்படி இருக்கோமே, சூழ்நிலை இல்லையே, என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்க. தெரியுது இல்லை, நீதி நிலைநாட்ட முடியல, இல்லை, இப்படி ஒரு வேலை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. செய்ய முடியாத சூழல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச வரையும் செய்யுங்க. வாயால் தடுக்கிறதுக்கு வந்து இங்க அனுமதி இருக்கா, வாயால் தடுங்க. அதுவும் அனுமதி இல்லைன்னா உங்க மனசளவில் இருங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சி சொல்லுங்க. நிஜமா இங்க வாயால் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லையா? அல்லாஹ் தான் யாரா தக்கு பயப்பட்டு சொல்லுங்க, அல்லாஹ் பயப்பட்டு செயலாற்றுங்க. நீங்கள் செய்வனவற்றை முழுமையாக அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல எவ்வளோ உனக்கு வாய்ப்பு இருந்துச்சு, நீ என்ன பண்ண எனக்கு தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் உனக்கு எவ்வளோ ஆப்ஷன் இருந்துச்சு, நீ அந்த இடத்துல எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ண, உன் மனசுக்குள்ள நீ எதை வந்து ப்ரையாரிட்டி கொடுத்த, அது வந்து நமக்கு பிரச்சனை. அது வந்து அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நீதி செலுத்துங்கள்னாச்சா, அதே அந்த இடத்துல நாலாவது அத்தியாயம் நிசால வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி சரி நாங்க நீதியும் செலுத்தலப்பா, நாங்க அநீதியும் செலுத்தலப்பா, ஏன்னா நியூட்ரலா நிக்கிறோம். எப்படி எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி அப்படி தள்ளி நிக்கிறோம். நமக்கு நாங்கள் ரெண்டும் பார்க்குறோம், இந்த குரூப் ராங், இந்த குரூப் ரைட்டு, ரெண்டும் பார்த்து என்ன பண்றோம், இப்போ எதுவுமே பண்ணல, கமுக்கமா இருக்கிறோம். இதுக்கு வந்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ, அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத்தை தூக்கி ஒரு மன்னருக்கு கொடுத்துட்டு இதுவும் செல்லும், இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து தான் இவங்க பாடம் கத்துக்கிட்டு இப்படி ஒரு மன்னராட்சி வந்து இவர் பண்ணாரு, இது இஸ்லாத்துல லீகல்னு சொல்லி உண்மைக்கு புறம்பா நீங்க சாட்சி சொன்னாலோ, டிக்டேட்டர்ஷிப்பை நீங்க வக்காலத்து வாங்கினாலோ, அல்லது சாட்சியமே அளிக்காமல் விலகி சென்றாலோ, அந்த கமுக்கமா திருட்டு பையன் மாதிரி ஓரமா அப்படியே உட்காந்து, சரி நமக்கு என்னங்க தெரியும், நாம படிச்சதெல்லாம் அந்த தொழுகை நோன்பு சாப்டர் அவ்வளவுதாங்க, பிக்கா மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். சாட்சியமே அளிக்காமல் விலகி சென்றாலோ நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றை எல்லாம் நன்கறிபவனாக இருக்கிறான். அப்போ சாட்சியமே சொல்லலை அப்படின்னு அப்போ இன்னொரு இடத்துல வரும் பாருங்க, சாட்சியம் சொல்ல அழைக்கப்பட்டு சாட்சி சொல்லாம இருக்கக்கூடாதுன்ட்டு வரும். இப்போ இந்த சாட்சி சொல்ற அந்த இடத்துல வந்து அல்லாஹ் நம்மளை நிறுத்தி இருக்கிறான். என்ன, அப்ப நீதிக்கு முரணா நம்ம நடக்கல, நீதியும் நம்ம நிலைநாட்டல, அப்படியே ஒரு ரெண்டுக்கும் நடுவில் அப்படி பேலன்ஸ் பண்ற. அதான் இன்னொரு நிசால கூட லாஸ்ட்ல வரும், அந்த குஃபருக்கும் ஈமானுக்கும் நடுவுல ஒரு ரூட்டு. எப்படி காஃபிரும் இல்லை, அங்கேயும் ஃபிட் ஆக மாட்டோம், இங்கேயும் ஃபிட் ஆகும். மூமின் இடிக்குதே என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இடிக்குதுன்னு இப்போ நல்லா நமக்கு வந்து அப்பட்டமா தெரியும். இப்போ அந்த இடத்துல அல்லாஹ் அதான் சொல்றான், நீங்க வந்து நீதிக்கு முரணா நடந்தாலும் சரி, சாட்சியமே சொல்லாம, நான் தான் ராங் சாட்சி சொல்லலையே, அமுக்கமா இருந்தோம்ல நாங்கள் வந்து இது அதாவது அதாவது இந்த விஷயத்துல நாங்கள் என்ன, இது வந்து நபி திரை, அந்த திரையை வந்து நாங்கள் வந்து தாண்ட மாட்டோம். திரைக்கு பின்னாடி என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்க அதை சொல்லு. நீ ஒளிச்சு திரை போட்டிருக்கேன்னா என்ன அர்த்தம்? எதையோ மண்டவாளத்தை நீ திரை போட்டு மறைச்சு வச்சிருக்கிறேன்னு அர்த்தம். திரை எங்க போடுவோம்? எதையோ ஒன்று மறைக்கும் போது தான் திரையை போடுவோம். அப்போ அது நீதியின் மேலே திரையை போட்டு அந்த திரையை விளக்காதீங்க அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது? அப்போ இந்த கழுவுற மீன்ல நழுவுற மாதிரி ஒரு லைஃப் செட் ஆகாது. சாட்சியமே அளிக்காம ஒரு மலையை முழுங்கி அப்படி ஏகப்பம் கடப்பாறை முழுங்கி ஏப்பம் முட்டம்னு சொல்ல முடியல, நம்ம வந்து மலை முழுங்கி நம்மலாம். அதுதான் அல்லாஹ் அங்கே அவங்கள பத்தி சொல்றான். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் மகத்தான நற்கூலி அவர்களுக்கு உண்டு என்றும் அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல சொர்க்கத்தை எதுக்கு எப்போ யாருக்கு கொடுப்பேன்ட்டு அல்லாஹ் கிளியர் கட்டா சொல்லிட்டு, இதுதான் வாக்களிப்பு, இதுதான் அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். அந்த தொழுகையுடைய வாசல் இருக்கும், நோம்புடைய வாசல் இருக்கும்ல, அவங்களுடைய நற்செயல்களை பத்தி இது பேசுது. இந்த நீதியையும் நிலைநாட்டக்கூடிய அந்த நீதியாளர்கள் தொழுகிறாங்கல்ல, அந்த தொழுகை இல்லைன்னா நீங்க யூதர்களுடைய இபாதத்தும் அல்லாஹ் ஏற்பான்னு நீங்க சொல்லணும். அப்போ அந்த அவங்களுடைய நோன்பு, அவங்களுடைய சதகா, அவங்களுடைய தாவா, அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு எட்டு, அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு நிமிடம், அதுக்கு கூலி போடுவேன் நான். அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதான் அல்லாஹ் என்ன சொல்றாங்க பக்ராலையும் பாரு, கடைசி அந்த கன்க்ளூஷன் நம்ம என்ன கேட்கிறோம் துவால,